மிஹின் லங்கா நிறுவனத்தில் பணியாற்றிய 50 வீதமான ஊழியர்களை தமது நிறுவனத்துடன் இணைத்துக் கொள்வதற்கு ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. வலயத்தின் மேலும் பல குறுந்தூர விமான சேவைகளை ஆரம்பிப்பதற்கும் தீர்மானித்துள்ளதாக இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த நிறுவனம் தெரிவித்திருந்தது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் கடந்த காலங்களில் அடைந்த நட்டம் குறைக்கப்பட்டுள்ள போதிலும் 2016ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரையான முதல் காலாண்டில் இந்த நிறுவனம் 9.03 பில்லியன் ரூபாய் நட்டமடைந்துள்ளது. இந்த பின்புலத்தில் 2013ஆம் ஆண்டு A350 ஏர்பஸ்களை கொள்வனவு செய்வதற்காக செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை ரத்து செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் சட்டப்பூர்வமான உடன்படிக்கைக்கு ஏற்ப சில கொடுப்பனவுகளை செலுத்த வேண்டிய தேவை நிறுவனத்திற்கு ஏற்பட்டது. செலவுகளை குறைக்கும் நோக்கில் எதிர்வரும் நவம்பர் மாதத்திலிருந்து ஐரோப்பாவிற்கான விமான சேவைகளை இடைநிறுத்துவதற்கும் லண்டனுக்கான விமான சேவையை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விமான நிலையத்தின் செயற்பாட்டு நடவடிக்கைகளை வேறொரு நிறுவனம் மூலம் முன்னெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலாபத்தை ஈட்ட முடியுமான நாடுகளுக்கான விமான சேவைகளை அதிகரிப்பதற்கும் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
The decision was taken to integrate the Mihin route network with Sri Lankan because on some routes we competed with each other, which made no sense.
மிஹின் லங்கா நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட விமான சேவைகள் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துடன் இணைத்துக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் எமக்கிடையில் போட்டித்தன்மை காணப்பட்டது.
So from the winter schedule, which starts in November, all the flights out of Colombo by Sri Lankan-based carrier will be under the banner of Sri Lankan Airlines.
November மாதத்திலிருந்து குளிர்காலம் ஆரம்பமாக உள்ளது. மிஹின் லங்கா நிறுவனத்தில் 300க்கும் அதிகமான ஊழியர்களை பணியாற்றினர். அவர்களில் 50 வீதத்திற்கும் அதிகமானோர் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துடன் இணைக்கப்படுவர்.
Some of the Mihin aircraft and some of the employees will be moved across to support their operation, and the government will take a decision on the remainder.
ஏனைய ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வழங்குகின்றோம். புதிய விமான சேவைகள் தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். மிஹின் லங்கா நிறுவனத்தின் விமான சேவையாக காணப்பட்ட லாகூருக்கான விமான சேவையை கடந்த வாரம் நாம் ஆரம்பித்தோம்.
And several more starting at the end of October.
October மாத இறுதியில் மேலும் பல விமான சேவைகளை ஆரம்பிக்க உள்ளோம்.
We are starting services to Gan Island in the Maldives, which will be the only international carrier.
மாலத்தீவிற்கான விமான சேவையும் அதில் உள்ளடங்குகின்றது.
As the NEOs come in, the middle of next year, we are looking to expand regionally.
இதேவேளை அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து கட்டுநாயக்க விமான ஓடுபாதை புனரமைக்கப்பட உள்ளமையால் பகல் நேரத்தில் விமான நிலையம் 8 மணித்தியாலங்களுக்கு மூடப்பட உள்ளது. 4 மாதங்களுக்கு புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளமையால் 200க்கும் அதிகமான சர்வதேச விமான சேவைகள் இடைநிறுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளதாக இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது.
Make it very clear, we are totally in agreement it has to be done.
விமான நிலையத்தின் ஓடுபாதையை புனரமைக்க வேண்டும்.
So we'll have to all suffer, not only Sri Lankan Airlines, even foreign airlines.
அதற்கு நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம். இதனால் நமது நிறுவனம் மாத்திரமல்ல, ஏனைய சர்வதேச விமான நிறுவனங்களுக்கும் சிரமங்களை எதிர்கொள்ளும்.
And that's going to be a problem. Numbers arrival arriving a week again.
இலங்கைக்கான விமான சேவைகள் குறைவடையும்.
Flight terminals should have been done some years ago.
அதன் பிரதிபலன்களையும் எதிர்நோக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது.
Projects got delayed and we have to face the consequences of that.